இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இந்த மந்திரத்தை கூறுகிறோம். இந்த மந்திரத்தில் ஏற்கனவே உறவுகள் மேம்பட பூமி வசியம் என்று போடப்பட்டுள்ளது. அதிலும் இதிலும் சில வரிகள் மட்டுமே மாற்றங்கள் இருக்கும். இந்த மந்திரத்தை தற்பொழுது கூறுகிறோம். ஓம் கைலாச வாசினே நம. ஓம் சதிபதி வசிய நம. ஓம் பூமி வசினே நம. ஓம் பந்த வசியே நம. ஓம் பஸ்மத்துஷித விக்னகாய நம. ஓம் அனிச்சுரஹஸ்தே நம. ஓம் அங்காரக வசிய நம. ஓம் லலாடுத நீரிஸ்ய நம. ஓம் சதுர அக்னிஸ்ய நம. ஓம் வாயுஸ்ய வாஸ்து நம. ஓம் பூததன வசிய நம. ஓம் சர்வமனையாசிய நம. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கூறியுள்ளபடி முறையாக இதை பாராயணம் செய்து வரும் பொழுது கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய விரிசல்கள் அனைத்தும் நீங்கி வெற்றி கண்டிப்பாக கிடைத்து.